Serial actor Nethran அவர்களை பற்றி ஆக்டர் சபரிநாதன் அவர்கள் சமீபத்தில் அவரோட சோசியல் மீடியா பேஜில் ரொம்பவே எமோஷ்னலாக நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சின்ன திரையில ஏகப்பட்ட சீரியல் பண்ணி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவர் தான் ஆக்டர் nethran. அண்ட் சீரியல் மட்டும் இல்லை, அவர் ஏகப்பட்ட ஷோசஸ் பண்ணியிருக்காரு, ரியாலிட்டி ஷோ பண்ணியிருக்காரு அண்ட் டான்ஸ் ஷோலாம் பண்ணியிருக்காரு. குறிப்பாக விஜய் டிவியில் சிவகார்த்திகேயன் அவர்கள் ஆங்கரிங் பண்ணிட்டு இருந்த அந்த ஒரு சமயத்தில் இவர் ரொம்பவே பீக்கில் இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்தில் இவருக்கு உடல்நலம் சரியில்லாமல் போயிருக்கு. அதாவது இவருக்கு கேன்சர் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு இவர் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்துட்டு இருக்காரு அப்படின்னு அவங்களோட பொண்ணு சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. மேலும் அப்பா ரொம்பவே சீரியஸாக இருக்காரு, அவருக்காக எல்லாரும் வேண்டிக்கங்க, அவர் பொழைச்சி வரணும்னு வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போகுது. இதை பார்த்ததுக்கப்புறம் அவரோட நண்பர்கள், கொலீக்ஸ் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் பொன்னி சீரியலில் அவர் கூட நடிச்சிருந்த சபரிநாதன் அவர்கள் அவரை பற்றி ரொம்பவே எமோஷ்னலாக ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருந்தாரு. அது என்ன அப்படின்னா, பொன்னி சீரியல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் அங்கே இருக்க எல்லாத்துட்டையுமே பழக கொஞ்சம் சங்கோஜமாக இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக சார்லாம் வந்து ரொம்பவே சீனியர் ஆர்டிஸ்ட், அவர்லாம் எப்படி நம்ம கூட பழகுவாரோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் ரொம்பவே பொலைட்டாக ரொம்பவே சாஃப்டாக நிறைய விஷயங்களை எனக்கு சொல்லி கொடுத்தாரு. ஒரு நல்ல மனிதன் அப்படின்னு தான் சொல்லணும். தான் ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட், இண்டஸ்ட்ரியில் பல வருடங்களாக இருக்கேன் அப்படிங்கிற எந்த ஒரு கௌரவமுமே அவர்கிட்ட இருக்காது. எத்தனை டேக் நான் போனாலுமே எனக்காக பொறுமையாக அதை திரும்ப திரும்ப பண்ணுவார். அவர் கூட நடித்தது, அவர் கூட இருந்தது நான் ரொம்பவே பெருமையாக நினைக்கிறேன். சார் இப்போ ரொம்பவே ஒரு ஸ்ட்ரகிள்ல இருந்து வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு ஸ்ட்ரகிள்ல இருந்து சார் கண்டிப்பாக மீண்டு வருவார், மீண்டு வரணும். அவர் ரொம்பவே ஒரு தைரியசாலி, எப்போதுமே நம்பிக்கையை விடாதீங்க அப்படின்னு என்னை பார்த்து சொல்லிட்டே இருப்பார். நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு நினைச்ச நிறைய பேர்ல அவரும் ஒருத்தர். அவர் நல்லபடியாக குணமாகி வரணும் அப்படின்னு அவங்க பொண்ணு கேட்டிருந்தாங்க. நானுமே அதான் கேட்குறேன், எல்லாருமே சாருக்காக வேண்டிக்கங்க, அவர் நல்லபடியாக குணமாகி மீண்டும் நம்ம பொன்னி சீரியலில் நடிச்சு உங்களையும் எங்களையும் என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் இருக்க சோசியல் மீடியா முழுக்கவே பயங்கர ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அஜித்குமார் சாரோட அடுத்த படத்தை பத்தின ஒரு அப்டேட் தான். இதற்கு முன்னாடி வந்து குட் பேட் அக்லி அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை சடனாக கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. அதை தாண்டி இப்போ மிரண்டு போகிற அளவுக்கான ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஆனால் அது அஃபிஷியலாக வரல, அன்அஃபிஷியலாக வந்திருக்கு. கேஜிஎஃப் படத்தை எடுத்திருந்தார் இல்லையா பிரசாந்த் நீல், அவரோட இயக்கத்தில் தான் இவர் நடிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் தான் சமீபத்தில் வெளிவந்திருக்கு. பிரசாந்த் நீல் அவர்கள் சமீபத்தில் இப்போ ஸ்பிரிட் அப்படின்னு பிரபாஸை வச்சு ஒரு படம் எடுத்து வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜூனியர் என்டிஆர் கூட அவர் கை கோக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்திருந்துச்சு. இதற்கிடையில அஜித்குமார் சார் கூட அவர் ஒரு படம் ஸ்டாண்டர்ட் ஒன்னா பண்ண போறாரு அப்படின்னும், அந்த ஒரு படத்தை முடிச்ச கையோடையே அடுத்து கேஜிஎஃப் த்ரீக்கு அஜித்குமார் சார் தான் லீடு கொடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் இந்த தகவல் அஃபிஷியலாக வரல, அன்அஃபிஷியலாக தான் வந்திருக்கு. ஆனால் இப்படி வந்ததுக்கே சோசியல் மீடியா முழுக்க ஸ்தம்பிச்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒருவேளை இந்த ஒரு காம்போ புதுசாக அமைஞ்சிச்சு அப்படின்னா அஜித்குமார் சார் tamil சினிமா விட்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.